Vikram effort super, படம் ஒர்த் இல்ல.
தேசிய விருதுக்கு ரெடி ஆயிட்டாரு.
ஆனா நடிகை வரவன் இனிமே இப்படி வாங்கலாம்.
நல்லா பண்ணிருக்காங்க.
The class of the movie is
எடிட்டிங்லாம் வேற லெவலா இருக்கு.
படம் அல்டிமேட்டா இருக்கணும், சூப்பரா இருக்கணும்.
அப்புறம் விக்ரம் ஆக்டிங்லாம் சொல்லவே தேவையில்ல, சூப்பரா இருக்கு.
கடுமையான உழைப்பு போட்டிருக்காரு, சும்மாலாம் இல்லை.
எப்படி பண்ணிருக்காரு?
சூப்பரா.
எதை பத்தி எடுத்துட்டு வராங்க படம்?
Gold mining.
Gold mining. எப்படி இது கேஜிஎஃப் மாதிரி இருக்கா?
இல்ல, ரிலீவ் பண்ற விட ஸ்ட்ரைட்டா போய் பார்த்தா சூப்பரா இருக்கும்.
ஓகே, ஏன்னா ரஞ்சித் சார் எப்பவுமே ஜாதி படம் தான் எடுத்திருக்காங்கன்றாங்க, இதுவும் அதே மாதிரி தான் இருக்கு.
பயங்கரமா இருக்கு படம், எக்ஸ்பெக்டே பண்ணல.
படம் அல்டிமேட்டா இருக்கணும், சூப்பரா இருக்கணும். சியான் பார்க்கலாம். ஜிபி சூப்பரா கலக்கியிருக்காரு.
ரஞ்சித் அண்ணா என்ன பண்ணியிருக்காரு ஓவராலா?
மெசேஜ் தான்.
அவர் எப்பவுமே ஜாதி படம் தான் எடுக்கிறாங்கன்றாங்க, இது எப்படி இருக்கு இந்த படம்? எப்படி இருக்கு? மக்கள் என்னன்னு நினைச்சு வரலாம்?
பார்க்கலாம்.
சோசியல் மெசேஜ் எதுவும் இல்லை, ஃபேண்டசி கலந்த ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. ஆக்சுவலாக கோல்டு மைன் எப்படி எடுக்கிறாங்கன்றதான் கான்செப்ட். அதை ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் ஓகே பார்க்கலாம். நெவர் கிவ் அப்ன்ற மாதிரி தான் கான்செப்ட். நம்ம ஒரு இதில் கான்சென்ட்ரேட் பண்ணி அதே பண்ணிட்டு இருந்தோம்னா கிடைக்குன்ற மாதிரி தான் கான்செப்ட். அது மாதிரி கோல்டை தேடி போறாரு, எல்லாரும் இது பண்றப்ப அவர் மட்டும் இதாக அடமெண்டா இருந்து கடைசியாக கோல்டு எடுத்துறாரு தான் கதை. விக்ரம் பயங்கரமா இருந்திருக்காரு. மாளவிகா விக்ரம் ரெண்டு பேருமே பயங்கரமா பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எஃபர்ட்ஸ்காண்டியே எல்லாமே தரலாம். மியூசிக் ஜிவி சொல்லி ஆகணும், ஜிவி செமையா பண்ணியிருக்காரு, நல்லா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
நல்லா இருந்தது சார்.
விக்ரம் எப்படி கொடுத்தாரு பண்ணியிருக்காரு?
நான் புதுசாக பண்ணியிருக்காரு, நல்லபடியாக இருந்தது. ஸ்லோவாக பிக்கப் ஆகும். ஆமாம், ஸ்லோவாக பிக்கப் ஆகும். ஆக்சுவலாக முன்ன காலத்தில் எப்படிலாம் கோல்டுக்கு வந்து மக்கள் வந்து இது பண்ணாங்கன்றதுக்காக, கோல்டு மைன் எப்படி வந்ததுங்கிறதுக்காக இது பண்ணியிருக்காங்க போல.
கேஜிஎஃப் ஃபார்மேஷன் அதுதான் movie. Movie is extraordinary actually. But இந்த மாதிரி ஒரு லைனப் வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும் தெரியாது. The super highlight of the movie is music.
அது 15 அன்னைக்கு பண்ணியிருக்காங்க. இதுல எதுனா விடுதலை
இதுல வந்து no, it is nothing to do with independence or everything. இது எப்படி ஒரு கேஜிஎஃப் ஒரு பேஸ் என்ன, ஒரு ஹிஸ்ட்ரி என்ன, அதுதான் what I pursue. Okay, but extraordinary movie. இது மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. அடிமைத்தனம்லாம் கிடையாது இது. Because எல்லாருக்கும் ஒரு பொண்ணு மேலே ஆசை இருந்ததுன்னா ஒரு கைக்கு அது கிடைச்சதுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒரு சில சீன்ஸ்லாம் இருக்கு.
ஜிவியோட மியூசிக் எப்படி?
The class of the movie is அதுதான் மியூசிக் தான். அண்ட் விக்ரமோட ஆக்டிங்கும் சரி, making of the movie is too good. And costumes வைஸும் சரி, the location வைஸ்லாம் சரி, செட்டப் போட்டதெல்லாமே வந்து பயங்கரமாக இருக்குது. சி, ரொம்ப ரொம்ப நல்லா படம். பட் எத்தனை பேருக்கு ரீச் ஆகுங்கிறது தெரியாது. ஏன்னா இது வந்து not a commercial movie, but little historic about interest towards gold அப்படிங்கிறது தான். First class movie.
செம்மையா இருக்கு.
விக்ரம் அங்கிள் எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா பண்ணிருக்காங்க.
உங்களுக்கு எவ்வளோ மார்க் தருவீங்க அவுட் ஆஃப் 5?
10.
Out of
period movie. மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதை பத்தி இன்டெப்தா தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த படம் வந்து எவ்வளவு ஒர்த்தான படம்னு தெரியும்.
கேஜிஎஃப் மாதிரிலாம் இருக்குன்னு சொல்றாங்க.
கேஜிஎஃப் அது ஆக்சுவலா இது பேஸே வந்து கேஜிஎஃப் தான். கேஜிஎஃப்னு ஒன்று எப்படி உருவாச்சுன்றதுக்கு காரணம் அது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பட் அந்த அளவுக்கு மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்றது
இல்ல, தமிழ் மக்கள் எப்படி இன்வால்வ் ஆகும்?
இல்ல. தமிழ் உச்சரிப்பெல்லாம் வந்து நம்ம எப்படி தமிழ் பேசுறோமோ அதே மாதிரி தான் காட்டியிருக்காங்க. பெருசா சொல்லணும்னா ஹேட்ஸ் ஆஃப் டு ரஞ்சித். அதே மாதிரி எஸ்பெஷலி சியான் இன்னொரு ஆஸ்காசி இன்னொரு தேசிய விருதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஜிவி மியூசிக் எக்ஸ்ட்ரானரி, நல்ல பேக்ரவுண்ட் மியூசிக். லாஸ்ட் ஒரு 20 நிமிஷம் தான் நிறைய பேருக்கு புரியாது. ஏன்னா ஒரு இன்செப்ஷனுக்குள்ள இன்செப்ஷன் காட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா மூவி is good.
Out of இதை யாருன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி எதுனா இருக்கா?
அந்த மாதிரிலாம் இல்லை.
ஏன்னா அவர் எப்பவுமே ஒரு ஜாதி படமா தான் எடுப்பாரு.
அல்ல, அது no comments.
Okay, out of 10 எவ்வளோ mark?
8 of 10, out of 10 8.
அது வந்து பழைய காலத்துல வந்து படத்துல வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குது படம். ஒண்ணுமே பெரிய விஷயம் இல்லை. பழைய காலத்துல வந்து சில பேருக்கு புரியாது. அது வந்து உட்காந்து பொறுமையா பார்த்துட்டு வந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
படம் சூப்பரா இருக்கு ப்ரோ. செல்வா இருக்கு, எடிட்டர் சூப்பரா பண்ணியிருக்காரு. எடிட்டிங்லாம் வேற லெவலா இருக்கு. அப்புறம் விக்ரம் ஆக்டிங்லாம் சொல்லவே தேவையில்ல, சூப்பரா இருக்கு. ஜி மியூசிக்காலாம் தே கூஸ் பம்ப் செம்மையா இருக்கு ப்ரோ. சீரியஸா எடிட்டிங் வந்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க. செல்வா இருக்கே, அவரு எப்பவுமே நல்லா தான் பண்ணுவாரு. இந்த வாட்டி எடிட்டிங், விஎஃப்எக்ஸ், மேட்ச் கட், கீச் கட் எல்லாமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
படம் நல்லா இருக்குன்றீங்க, டைரக்ஷன்னாலேயா, ஹீரோனாலேயா, மியூசிக் டைரக்டர்னாலயா?
எல்லாருமே எல்லாருமே பாரஞ்சித்னாவோட அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ், டைலாக்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்தது.
எல்லாருமே சூப்பர்.
விஷுவல் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. விக்ரம் சார் ஆக்டிங் சூப்பரா இருந்தது. எல்லாமே நல்லா இருந்துச்சு. டோட்டலா ஃபுல்லி பேக் நல்லா இருந்துச்சு.
இது ஜாதி படம் மாதிரி இருக்கா?
ஆஹா, ஜாலி படம் மாதிரி கிடையாது. படம் கொஞ்சம் லென்த்தா இருக்கும். பட் ஆனா அந்த லென்த் போறதே தெரியல. உட்காந்து பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கா நல்லா தான் போகுது. சூப்பரா இருக்கு. எடிட்டிங் வேற லெவல். ஆமா, எல்லாமே வந்து அதுலலாம் கொஞ்சம் வேற மாதிரி காமிச்சிருப்பாங்க இதுல. பட் எல்லாருமே வந்து தமிழ் ஆக்டர்ஸே வச்சு சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
Okay,
எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. பசுபதி சார், அப்புறம் அந்த அசோகன் ஒருத்தர் பண்ணியிருந்தாரு, விக்ரம் சார் பையன், அவரும் சூப்பரா பண்ணியிருந்தாரு. எல்லாமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
ரஞ்சித்தோட இன்னொரு மாஸ்டர் பீஸ்னே சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் ரஷ் பண்ண மாதிரி இருந்துச்சு. மற்றபடி எல்லாருமே நல்லா பண்ணிருக்கு.
out of 10 எவ்வளோ மார்க் தருவீங்க?
விக்ரம் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு.
அவுட் ஆஃப் 10 எவ்வளோ மார்க்?
7, 8 தரலாம் ப்ரோ.
விக்ரம் எஃபர்ட் சூப்பர், படம் ஒர்த் இல்ல. ஆஸ் யூஷுவல் விக்ரம் எஃபர்ட்ஸ், கமர்ஷியலா எதுவும் இல்ல.
ஆக்டிங்லாம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
Okay, out of 10 எவ்வளோ மார்க் தருவீங்க?
9 எல்லாமே சூப்பரா இருக்கு படம், நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா பார்த்த மாதிரி இருக்கு.
எல்லாமே.
பார்க்கலாம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ, பட் படம் நல்லா இருந்தது. மேக்கிங் எல்லாமே சூப்பராக இருந்தது.
ஜிவி சார் எப்படி பண்ணியிருக்காரு?
மியூசிக் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது ப்ரோ.
அவருக்கு மியூசிக் எவ்வளோ மார்க் தருவீங்க அவுட் ஆஃப் 10?
8 கொடுக்கலாம் ப்ரோ. மியூசிக் நல்லா பண்ணியிருந்தாரு, பேக்ரவுண்ட் நல்லா இருந்தது.
Pa ranjith சூப்பரா ரைட்டிங்கு, பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. Music super.
Understand பண்றது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பட் ஃபேண்டசியா இருக்கு, நல்லா இருக்கு. அவர் ஜாதி படம்லாம் எடுக்க மாட்டாரு.
சூப்பரா எழுதிருக்காரு உண்மையாலுமே. ஒரு ஒருத்தர் ஆக்டரையும் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. விக்ரம்லாம் சான்ஸே இல்லை.
லைக் ஜாதி படம்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
இல்லைண்ணா, அந்த மாதிரி எடுத்திருக்காங்களா?
லைக் ஜாதி எதிர்ப்பு அது மாதிரி தான் இருக்கு.
எது?
ஓகேங்களா?
இல்ல, இல்லாத எடுக்கல, அவர் இல்லாததை எடுக்கல,
அது எல்லாருக்கும் காமனான படம் தான் அது. ஓகேங்களா?
ஓகே.
இருந்ததை எடுத்திருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருக்குண்ணா. விக்ரமோட மிகப்பெரிய கம்பேக் இது. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம். சூப்பரா பண்ணியிருக்காரு ப்ரோ. அவரு வில்லன்லாம் இல்ல, அவர் ஒரு மெயினான கேரக்டர் தான்.
அவர் தான் இல்லைண்ணா?
சூப்பரா பண்ணியிருக்காரு. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், எல்லாரும் பார்க்கலாம். இந்த மாதிரி படத்தெல்லாம் கொண்டாட விட்டுட்டோம்னா வேற எந்த படமும் இருக்காது. விக்ரம் எஃபர்ட்டுக்காக படம் ஓடும்.
இது வரலும் நம்ம வழக்கமாக இங்கே லவ்வு அந்த மாதிரி ஒரு கமர்ஷியலாக பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு. இது வந்து வேற ஒரு உலகத்தில் கொண்டு போய் இருக்கு. ஒரு 2 மணி நேரம் படம் பார்க்குறதே தெரியல, வேற மாதிரியான ஒரு உலகத்துக்கு போன மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது.
ஓகே ஓகே.
இல்லை, அதாவது இந்த தங்கம் எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவானது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு தான் இன்னைக்கு ஒரு பவுன் 50,000 70,000 வந்துருச்சு. ஆனால் அதை எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குனாங்க அப்படிங்கிறத வந்து அந்த வரலாறை பதிவு பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ இது எல்லாத்துக்கும் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா நீ கோல்டுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் அது எப்படி பஸ்ஸு பஸ்ஸு உருவாக்குனாங்க, அது எப்படி கொண்டு வந்தாங்க, அதுக்கு எப்படி இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க.
விக்ரம் சார், பசுபதி சார் எப்படி லிங்க் ஆகுது?
அதெல்லாம் வந்து அதாவது ஒவ்வொரு நடிகனும் இப்படி தான் நடிக்கணும். இனிமே இதெல்லாம் பார்த்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லணும் நடிகர்களை. ஏன்னா அவ்வளோ கடுமையாக ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு போட்டு நடிச்சிருக்காங்க. பார்வதி கேரக்டரு, அவங்க விக்ரம் சாரு, அதுக்கப்புறம் பசுபதி சாரு. ஸோ அந்த படம்னா இனிமே நடிக்க வரவன் இப்படி வாங்கடா அப்படின்ட்டு இருக்கு. கடுமையான உழைப்பு ஒவ்வொருத்தவங்களும் எக்ஸலண்டா பண்ணியிருக்காரு.
மெட்ராஸ் ஜானியும் நடிச்சிருக்காங்க.
அவரெல்லாம் வந்து நம்ம வேற வேற ஒரு இதுல இருக்காங்க, ஒவ்வொரு புது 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 பரிமாணத்துல இருக்காங்க.
தமிழ் மக்கள் தமிழ்
இல்ல இல்ல இல்ல, இது வந்து ஆதி விஷயத்த எடுத்திருக்காரு ரஞ்சித் சாரு.
ஓ
ஏன்னா இன்னைக்கு ஏதோ படம் பண்றாங்க, ரஞ்சித் சார் பண்ற ஒவ்வொரு படைப்பும் வந்து ஒரு சார்பட்டாவாகட்டும், இப்ப இந்த மெட்ராஸ், அடுத்தது இப்ப இந்த படம் தங்கலான் ஆகட்டும், வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க.
மெட்ராஸ்.
உண்மையாலுமே இயக்குனர் இப்படி முயற்சி பண்ணணும், பெரிய பெரிய விஷயங்களை புது புது விஷயங்களை ட்ரை பண்ணணும்.
ஓகே,
அப்பதான் மக்களுக்கு வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். வழக்கமா வெட்டு குத்து இதே மாதிரி பார்த்து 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 வன்முறை இது இல்லாம ஒரு வாழ்வியலை பதிவு பண்ண வேண்டியது சினிமாவோட கடமை.
கண்டிப்பா
ஸோ அதை வந்து இந்த படம் செஞ்சிருக்கு. அந்த வேலை இல்லை இதுல வந்து அவர் வித்தியாசமான கடுமையான உழைப்பு போட்டிருக்காரு.
இருக்காரா? ஓகே.
சும்மாலாம் இல்லை. அதான் சொல்றேனே, சிம்பிளா சொன்னா நடிகை வரவன் இனிமே இப்படி வாங்கலாம். ஏன்னா சும்மா கண்ணாடி போட்டு சும்மா சோக்கா நின்றுட்டு சும்மா இப்படி இப்படின்னு சீனை போட்டுட்டு போறதெல்லாம் நடிப்பு கிடையாது. தன்னை உடல் வருத்தி அவர் ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் நம்ம இங்க படம் பார்க்குற மாதிரி தியேட்டர்ல உட்காந்த மாதிரி இல்லைங்க. 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் அது எங்க ஏன்டா முடிஞ்சிருச்சுன்னு தோணுது. ஏதோ ஒரு வேலை ஒரு உலகத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு.
பார்ட் 2 எதனா எடுக்கிற மாதிரி எதனா
இல்ல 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 கண்டிப்பா இது எதிர்பார்க்கக்கூடிய கண்டென்ட் தான். பாட்டு வந்தாலும் பார்க்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு ஜெர்னி, ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு தாட் இந்த படம்.
இதுக்கெல்லாம் கற்றுக்க 10 அப்படியே ரவுண்டாக மேலேயே கொடுக்கலாங்க. ஏன்னா உழைப்பு இது சும்மாலாம் இல்லை, சும்மா கண்ணை மூடி காட்டுற வித்தெல்லாம் கிடையாது. கடுமையாக உழைச்சிருக்காங்க. அந்த நம்மளாம் வெறும் செருப்பாக நடக்கும், வெறும் காலில் நடக்க முடியல. இது அதாவது என்னன்னா படம் அப்படிங்கிறத தாண்டி அர்ப்பணிப்புன்னு ஒன்று இருக்குது. அதை தான் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. அர்ப்பணிப்பு எல்லாமே ஹார்ட் ஒர்க்கு. உண்மையுமே இந்த மாரி படங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், பார்க்கணும், மக்கள் வந்து பார்க்கணும். ரொம்ப நன்றி.